வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். 2025 பிப்ரவரி மாதம் மகர ராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் உயர்வையும் மற்றும் மகிழ்ச்சியையும் தரும். இந்த மாதம் மகர ராசியினர்களுக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதம் சனியின் நிலை முக்கியமானது. சனி உங்கள் ராசியில் சென்று நீண்டகால பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். மேலும் செவ்வாய் மற்றும் புதன் கிரகங்கள் உங்கள் 10வது வீட்டில் இருந்து உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் மற்றும் பண வரவுக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்குவதை எதிர்பார்க்கலாம். ஆனால் பல கிரகங்களின் பாதிப்பினால் சில சவால்கள் உண்டாகலாம். அதனால் மன அமைதி மற்றும் விவேகம் அவசியமாக இருக்கும். உடல் நலத்தில் சிறிய பிரச்சனை தோன்றலாம். குறிப்பாக எதர்ச்சியான அதிக கவனம் தேவைப்படும். இதற்கு சீரான உணவு பழக்கங்கள், உடற்பயிற்சி மற்றும் மன அமைதி முக்கியம். காலமான பரிசோதனைகள் செய்ய வேண்டும். குடும்ப உறவுகள் சில அசாதாரணமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். ஆனால் சூரியனின் ஆதரவுடன் உங்கள் குடும்ப உறவு சிறப்பாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குடும்பத்தினருடன் சேர்ந்து கழிப்பது மகிழ்ச்சியை கொடுக்கும் வாய்ப்புள்ளதன் மூலம் மனதில் மகிழ்ச்சி நிலவ இருக்கும். பணவரவு எதிர்பார்க்கப்படும். தொழிலில் சிறிது முன்னேற்றம் காணலாம். ஆனால் சில நேரங்களில் உங்கள் வழியில் தடைகள் வரும். இவற்றை வெற்றி பெறுவதற்கான வழியை காண்பது முக்கியம். இந்த மாதம் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். சிறிய வழிகள் மூலம் சிறு உதவிகள் கிடைக்கலாம். ஆனால் அது பெரிய முறையில் வெற்றியை பெறுவதற்கான ஒரு தொடக்கம் மட்டுமே. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தோற்றுவிக்கப்படும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி முன்னேற்றம் அடைய முயற்சிக்கவும்.
இவ்வாறான முன்னேற்றங்களை கண்டிப்பாக இருக்கின்றன. கடுமையாக உழைத்தால் வேலை பொறுப்புகளில் மேம்பாடு கிடைக்கும். நேர்மையான மனப்பாங்குகள் மற்றும் முயற்சியுடன் பணியில் சிறப்பிக்கலாம். இந்த மாதம் உங்கள் குழந்தைகளின் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் காணப்படும். அவர்கள் புதிய எண்ணங்களும் திறமைகளும் வளர்ச்சி காணலாம். இந்த மாதம் சிலருக்கு திருமணம் வாய்ப்பு இருக்கலாம். ஏற்கனவே திருமணம் செய்து கொண்டவர்கள் குடும்ப வளர்ச்சியை காணும். குழந்தை எதிர்பார்ப்பவர்கள் சுப காரியங்கள் நிலவும். அதிர்ஷ்ட நாட்கள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி 13, 14. அதிர்ஷ்ட தினங்கள் 6, 7, 8. மொத்தத்தில் இந்த மாதம் மகர ராசியினர்களுக்கு பல முன்னேற்றங்கள் மற்றும் சந்தோஷமான தருணங்கள் காத்திருக்கின்றன. ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.